ஓம் சாந்தி. நாம் விஷால புத்தியுடைய ஆத்மா. நாம் டபுள் லைட் ஆத்மா. நாம் குணம் மற்றும் ஞானத்தை உண்மையான சம்ஸ்காரமாக ஆக்கிக்கொள்ளும் ஆத்மா. இப்பொழுது நம்முடைய அனைத்து ஆசைகளும் பூர்த்தியாகின்றன. வயிறு நிரம்பிவிடுகின்றது. தந்தை நம்மை திருப்தியான ஆத்மாவாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். நாம் ஞானி ஆவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்போது பரீட்சையில் தேர்ச்சி அடைந்து கர்மாதீத் நிலை அடைகின்றோமோ அப்போதுதான் சம்பூர்ண ஞானி என்று சொல்ல முடியும். பிறகு படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆத்மாக்கள் சரீரத்தின் மூலமாக பக்தி செய்கிறார்கள். பகவானாகிய தந்தையை சந்திப்பதற்காக. நாம் ஆத்மாக்கள் பக்தி செய்து கொண்டிருந்தோம். இப்போது பக்தியிலிருந்து விடுபட்டு ஞானத்திற்கு எப்படி செல்வது என்பதை தந்தை கற்றுக் கொடுக்கின்றார். இப்போது நமக்கு பக்தியின் இருள் நீங்கிவிட்டது. ஏனெனில் நாம் தந்தையை தெரிந்து கொண்டோம். நம்முடையது எல்லையற்ற ஞானம், எல்லையற்ற நடிப்பை நடித்து கொண்டே இருக்கின்றோம். நாம் எல்லைக்குட்பட்டதிலிருந்து விலகி இப்போது எல்லையற்றதிற்கு சென்றுவிட்டோம்.
எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லையற்றதிற்கும், எல்லையற்றதிலிருந்து எல்லைக்குட்பட்டதிற்கும் எப்படி வருகிறோம் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். தந்தை வந்து மிகவும் சகஜமான ஞானம் சொல்கின்றார், கற்பிக்கின்றார். நமக்கு இரண்டு தந்தையிடமிருந்தும் ஆஸ்தி கிடைக்கின்றது. எதுவரை எல்லையற்ற தந்தை வரவில்லையோ அதுவரை வயிறு நிரம்புவதில்லை. தந்தை வந்து நம்முடைய வயிற்றை நிரப்புகின்றார். நமக்கு எல்லைக்கப்பாற்பட்ட திருப்தி ஏற்படுகின்றது. நாம் தந்தையை அறிந்து கொள்வதால்தான் திருப்தி ஏற்படுகின்றது. தந்தை ஒருவரே, உலகமும் ஒன்றுதான். சேவையில்தான் முழு ஆதாரம் இருக்கின்றது. சேவை மூலமாகத்தான் ஞான ஊசியானது அனைவருக்கும் போடப்படுகின்றது. பரமபிதா பரமாத்மா ஞானக்கடல், சுகக்கடல். எல்லையற்ற தந்தை நமக்கு எல்லையற்ற சுகத்தை கொடுக்கின்றார். இப்பொழுது நாம் எவ்வளவு புத்திசாலியாக ஆகிவிட்டோம். இந்த படிப்பு எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கின்றது. நமக்கு படிப்பிப்பவர் ஞானக்கடல் தந்தையாவார். இப்போது நமக்கு பக்தி மற்றும் ஞானத்தின் வித்தியாசம் கிடைத்திருக்கின்றது. நமக்கு தந்தை மற்றும் ஆஸ்தியானது நினைவில் இருக்கின்றது.
தந்தையோ முழு உலகிற்கும் நம்மை எஜமானனாக ஆக்குகின்றார். இதுவோ எல்லையற்ற படிப்பாகும். இதை எல்லையற்ற தந்தை கற்பிக்கின்றார். நமக்கு எல்லையற்ற ராஜ்யம் கிடைக்கின்றது. அல்லாஹ் கிடைத்த பின் இந்த அற்பமானது நமக்கெதற்கு? தந்தைதான் நம்மை உலகிற்கே எஜமானர் ஆக்குகின்றார். நாம் அநேக முறை ஆகியிருக்கின்றோம். நாம் நமது வீட்டில் இருந்து கொண்டே நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். காரணம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் தீவிர முயற்சியாளராகிய நாம் அனைத்து விஷயங்களிலும் ஒன்றுமே நடக்காதது போல கடந்து விடுகின்றோம். நாம் சதா மனோரஞ்சனத்தை அனுபவம் செய்கின்றோம். அப்படிப்பட்ட ஸ்திதியைத்தான் பறக்கும் கலை என்று சொல்லப்படுகின்றது. பறக்கும் கலையின் அடையாளம் டபுள் லைட் ஆகும். டபுள் லைட் ஆகிய நமக்கு எந்தவித சுமையும் கலக்கத்தை ஏற்படுத்த முடியாது. வேறு எந்த ஒருவர் மீதும் கண் சென்று மூழ்காத அளவிற்கு அப்படிப்பட்ட திருப்தியான விஷால புத்தி உடையவராக நாம் ஆகின்றோம். உள்ளத்தில் எந்த ஆசையும் இல்லாமல் இருக்கின்றோம். நாம் சரீர நிர்வாகத்திற்காக காரியம் செய்யும் போதே குஷியின் அளவு சதா நமக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. தந்தை மற்றும் ஆஸ்தி நினைவில் இருக்கட்டும், நினைவில் இருக்கின்றது. நம்முடைய புத்தி எல்லைக்கு உட்பட்டதிலிருந்து விலகி எல்லைக்கு அப்பாற்பட்டதில் இருக்கின்றது.
தீவிர முயற்சி மூலம் அனைத்து பந்தனங்களையும் கடந்து மனோரஞ்சனத்தை அனுபவம் செய்யக்கூடிய டபுள் லைட் ஆத்மா நாம். ஒவ்வொரு குணம் மற்றும் ஞானத்தின் விஷயத்தை தன்னுடைய உண்மையான சம்ஸ்காரமாக ஆக்கிக் கொள்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.